ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Francoவின் ஆசை அனலில் வேகுது இளமை நாவல் பகுதி ஆறு. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். எவ்வளவுதான் காசு பணம் இருந்த போதும் மற்ற நாட்களில் அலுவலகம், பிசினஸ் மீட்டிங், கேர்ள் ஃப்ரெண்டோடு உல்லாசம் என்று அலைந்தாலும் அவனது பிறந்த நாள் அன்று அவன் வீட்டில் முடங்கி கிடப்பதுதான் வழக்கம். ஒரு கேக்கு கூட வாங்கி வெட்டுவதில்லை. ஏனோ அது அவனுக்கு விருப்பமில்லை. ஆனால் இன்று இனியாவை தன் வீட்டிற்கு அழைக்க தனக்கு கிடைக்கும் ஒரு வாய்ப்பாக தன் பிறந்த நாளை அவன் நினைத்தான். அதனால்தான் அவளை வீட்டிற்கு அழைத்தான். அவள் வரப்போவதில்லை என்று கூறிய பிறகும் வரமாட்டாள் என்று தெரிந்தே கேக் ஆர்டர் செய்திருக்கிறான். வேலையாட்களுக்கு அவன் கேக் ஆர்டர் செய்தது வியப்பாகவே இருந்தது. எதிர்பார்த்தாலும் வரப்போவதில்லை என்று மனம் நம்பும் ஒருவர் திடீரென்று கண்முன் வந்து நின்றால் எல்லையற்ற மகிழ்ச்சி மனதில் உருவாகும் அல்லவா? அந்த மகிழ்ச்சி தான் திடீரென்று கண்முன் இனியாவை கண்டபோது வசீகரனுக்கு தோன்றியது. உற்சாகம் இழந்தவனாக அமர்ந்திருந்தவனின் முகம் சட்டென்று ஆயிரம் சூரியன் உதயமானது போல் பிரகாசமானது. தன் இருக்கையிலிருந்து துள்ளி எழுந்தவன், வா இனியா, நீ இப்படி வந்து ஷாக்கு கொடுப்பேன்னு சத்தியமா நான் எதிர்பார்க்கல, வா வா என்று வரவேற்றான். கையில் இருந்த பரிசு பெட்டியை அவனிடம் கொடுத்து கை குலுக்கி வாழ்த்து கூறினாள். சத்தியமா நான் உன்னை இங்க எதிர்பார்க்கல. அவன் மட்டற்ற மகிழ்ச்சியில் இருக்கிறான் என்பதை அவன் வார்த்தைகளும் செயலும் அவனது முகமும் தெள்ளம் தெளிவாக அவளுக்கு உணர்த்தியது. ஆனால் அவன் தன்னை இங்கு எதிர்பார்க்கவில்லை என்று கூறியது அவளுக்கு வியப்புதான். எதிர்பார்க்கலையா? நீதான் வரமாட்டேன்னு உறுதியா சொல்லிட்டியே, அப்புறம் எப்படி என் பேரை சொன்னதும் வாட்ச்மேன் உள்ள அனுப்புனாரு? ஓ அதுவா, நீ வருவேன்ற எந்த நம்பிக்கையும் இருக்கல, ஆனாலும் வாட்ச்மேன் கிட்ட சொல்லி வச்சேன், அவ்வளவுதான். சரி நீ உட்காரு. அவளை அமர்த்தி விட்டு வேலையாட்களை அழைத்து விருந்து ஏற்பாடு செய்யுமாறு கூறியவன், இந்த பாக்ஸ்ல என்ன இருக்கு இனியா என்று கேட்டான். நீங்களே பிரிச்சு பாருங்களேன். ஷர்ட்டுன்னு தோணுது, இல்லைன்னா அப்புறமா பிரிக்கிறேன். ஷர்ட்டா இருந்தா கேக்கு வெட்டும் போது இந்த ஷர்ட்டையே போட்டுக்கலாம்னு நினைக்கிறேன். அது ஷர்ட்டு தான். அப்ப சரி, நான் போய் இந்த ஷர்ட்டை போட்டுட்டு வந்துடுறேன். அறைக்குள் சென்றவன் சில நிமிடங்கள் கழித்து பிஸ்தா கிரீன் சட்டையில் கம்பீரமாக அவள் முன் வந்து நின்றான். அந்த நிறமும் சட்டையும் அவனுக்கு அளவாகவும் கன கச்சிதமாகவும் பொருந்துகிறது. வீட்டிற்குள் வேலை பார்த்து கொண்டிருந்த அந்த பணியாளை அழைத்து கேக் வந்துருச்சா என்று கேட்டான். கொண்டு வந்துட்டே இருக்காங்க என்று அவர் கூறும்போது ஒரு இளைஞன் கேக்கோடு வீட்டிற்குள் வந்தான். கேக்கை வாங்கி வந்த அந்த வேலையாள் அதை டீப்போ மீது கொண்டு வந்து வைத்தார். சில நிமிடங்களில் வீட்டில் வேலை செய்யும் அனைவரும் ஹாலில் கூடிவிட கேக்கை வெட்டி தன் பிறந்த நாளை மிகவும் எளிமையாக கொண்டாடினான் வசீகரன். கேக்கை வெட்டி இனியாவுக்கு ஊட்டி விடும்போது அவன் முகத்தில் தான் என்ன ஒரு சந்தோஷம். Thank you Iniya, இன்னைக்கு நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். மனசுக்கு பிடிச்ச ஒருத்தரோட பிறந்த நாளை கொண்டாடுறது தனி சுகம் மட்டும் இல்ல, தனி மகிழ்ச்சியும் தான். கைகடிகாரத்தில் நேரத்தை பார்த்தவன், டைம் பதினொன்னு தான் ஆகுது, சாப்பாடு ரெடியாக இன்னும் நேரம் ஆகும், அது வரைக்கும் சும்மா செஸ் விளையாடலாமா? உனக்கு செஸ் விளையாட தெரியும்ல? ம், ஏதோ கொஞ்சம் தெரியும். பரவாயில்ல, சும்மா டைம் பாஸுக்கு தானே விளையாடுறோம். செஸ் போர்டை எடுத்து வருமாறு ஒரு பணியாளிடம் வசீகரன் கூற, அவனது பிரம்மாண்டமான வீட்டை விழிகளை ஓடவிட்டு ரசித்தவள் மாட்டப்பட்டிருந்த ஓவியங்களை கண்டு வியந்து அதன் அருகில் சென்று ஒவ்வொரு ஓவியமாக பார்த்தபடியே நகர்ந்து மாடிப்படிகளில் மாட்டியிருக்கும் ஓவியங்களையும் பார்த்தபடியே நகர்ந்து மாடிக்கு வந்து விட்டாள். வீட்டின் பிரம்மாண்டம் அவளை வியப்பில் ஆழ்த்தியது. இவர் ஒரு சாதாரண பணக்காரர் இல்ல, கோடீஸ்வரர் போல தெரிகிறாரு. இப்படி ஒரு கோடீஸ்வரர் என்னுடைய காதல வேண்டி என்கிட்ட கெஞ்சி நின்னதுதான் அதிசயம். தனக்குள் கூறியபடியே அங்கும் மாட்டி வைக்கப்பட்டிருந்த ஓவியங்களை ரசித்தாள். மாடியில் நான்கு ஐந்து அறைகள் இருக்கிறது. எல்லாம் திறந்துதான் கிடக்கிறது. ஒரு அறையை எட்டி பார்த்தாள். அறைக்குள் அழகான சுவர் சித்திரங்கள் மட்டுமல்ல, சுவர்களில் அழகான ஓவியங்களும் மாட்டப்பட்டிருக்கிறது. அந்த அறைக்குள் வந்தவள் சித்திரங்களையும் ஓவியங்களையும் ரசித்துவிட்டு அந்த அறையிலிருந்து இறங்கி அடுத்த அறைக்கு வந்தாள். அந்த அறை இன்னும் அழகாக இருக்கிறது. சித்திரங்களை அவள் ரசித்தபடியே மெல்ல நகரும் போது பின்னால் இருந்து ஒரு கரம் அவள் இடையை சுற்றி வளைத்தது. நடுங்கி போனவள் திடுக்கிட்டு திரும்பி பார்க்க காதல் கசியும் விழிகளோடு நிற்கிறான் Vaseegaran. I love you Iniya, நான் உன்னை கல்யாணம் செஞ்சுக்க ஆசைப்படுறேன் என்று கூறினான். அவன் மீது எப்போதோ அவள் அறியாமல் அவளுக்கு காதல் வந்துவிட்டதை அவள் உணர ஆரம்பித்திருந்தாள். இந்த முறை அவனது காதலுக்கு நோ சொல்ல அவள் நா எழவில்லை. தன்னையும் அறியாமல் அவள் கரம் அவனை கட்டி கொண்டது. I love you என்று கூறியவள் அவன் கன்னத்தில் முத்தமிட்டாள். திக்கு முக்காடி போன வசீகரன், நீ கொடுத்ததிலேயே விலை உயர்ந்த கிஃப்ட் இதுதான். அவளை அப்படியே தூக்கி ஒரு சுற்று சுற்றி படுக்கையில் அமர்த்தினான். மனதிற்குள் ஏதோ ஒரு பயம் தலை தூக்க சட்டென்று அவள் துள்ளி எழ அவளை பிடித்து அமர்த்தியவன் அவள் அருகில் அமர்ந்தான். இல்ல, நாம கீழே போயிடலாமே, ஏன் பயப்படுற என்று கேட்டவன் அவள் மடியில் தலை சாய்த்து படுத்துக் கொள்ள அவள் விழிகள் நிறைந்து விட்டது. இனியா, எனக்கு அப்பா அம்மா கிடையாது. நான் அஞ்சாம் கிளாஸ் படிக்கும்போது அப்பா அம்மா ரெண்டு பேரையும் ஒரு விமான விபத்துல இழந்துட்டேன். அதுக்கப்புறமா என்ன என்னுடைய வீட்டுல இருக்கிற வேலைக்காரங்க தான் பாத்துக்கிட்டாங்க. தாத்தா இருந்தாரு, ஆனா எப்பவும் பிசினஸ் பிசினஸ்னு வெளியிலேயே சுத்திட்டு இருப்பாரு. அவரும் ஒரு அஞ்சு வருஷம் முன்னாடி இறந்துட்டாரு. அவர் உயிரோட இருந்த வரைக்கும் என்கிட்ட பாசம் காட்ட அவருக்கு நேரமே இருக்கல. எக்கச்சக்கமா காசை தான் கொடுப்பாரு. அதுதான் பாசம்னு அவர் தப்பா நினைச்சிட்டாரோ, இல்ல அவர் காட்டாத பாசத்தை அந்த காசு ஈடு கட்டிடும்னு நினைச்சாரோ, அது எனக்கு தெரியல. அவர்கிட்ட கேட்கவும் முடியல. கேட்கணும்னு நினைக்கும் போது அவர் உயிரோடவும் இல்ல.
ஆனா அந்த காசை வச்சு நான் ஒரு காட்டு மரம் மாதிரி என்னுடைய விருப்பத்துக்கு வாழ ஆரம்பிச்சேன். இனியா நீ என் கூட இருந்தா எனக்கு ஒரு துணை மட்டும் இல்ல, தாயும் கிடைப்பாங்க, ஒரு உறவும் கிடைக்கும் என சொல்ற. அவள் கரத்தை பிடித்து விரல்களை ஆசையாய் வருடியபடியே கேட்டான். எனக்கு சம்மதம். எப்ப பொண்ணு கேட்டு வர போறீங்க? சீக்கிரமே வந்துடுறேன். நாளைக்கே வந்துடவா? ஓகே, நான் ரெடியா இருக்கேன். ஆனா இனியா, அதுக்கு முன்னாடி நான் என்னை பத்தி உன்கிட்ட முழுசா சொல்லிடணும்னு நினைக்கிறேன். சொல்லுங்க, கேட்க தயாரா இருக்கேன். இன்னைக்கு வேண்டாமே. நீ ஒருவேளை நோ சொல்லி என்னை விட்டு பிரிஞ்சுட்டா என்னுடைய பிறந்த நாளுக்கு நான் விரும்பாத பரிசா அதை அமைஞ்சிடுமே. இன்னொரு நாள் நான் என்னை பத்தி உங்ககிட்ட சொல்றேன். என்னை பத்தி முழுசா தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறமா நீ ஓகே சொன்னா நான் உன்னை பொண்ணு கேட்டு வரேன். எனக்கு தூக்கம் வருது இனியா, உன்னுடைய மடியிலேயே தூங்கிடவா? நைட்டு உன் நினைப்புல தூக்கமே வரல. ம், தூங்குங்க. அவன் தலைமுடியை வருடியபடி அவள் கூற அவன் விழிகள் மெல்ல மூடிக்கொண்டது. சில நிமிடங்களில் அவன் உறங்கியே போனான். அவனது இந்த அணுகுமுறை அவளுக்கு மிகவும் பிடித்திருந்தது. தன்னை ஒரு காதலியாக அல்ல, தாயாக அவன் பாவிக்கிறான். அது அவளுக்கு மிகவும் பிடித்து போனது. அவனை ஒரு குழந்தையாக அவளும் பாவித்தாள். அவளும் இரவு உறங்கவில்லை அல்லவா? தலையணையை எடுத்து வைத்துக் கொண்டவள் படுக்கையில் மெல்ல சாய்ந்தாள். விருந்து தயாரானதும் வேலையாட்களில் ஒருவர் வசீகரனை செல்போனில் அழைக்கும் போதுதான் விழிகளை திறந்தான். தான் இனியாவின் மடியில் தலை சாய்த்து கிடப்பதை கண்டவன் சட்டென்று துள்ளி எழுந்து சுவர் கடிகாரத்தில் நேரத்தை பார்த்தபடியே செல்லை எடுத்து ஹலோ என்றான். சார், ஃபுட்டு ரெடி ஆயிடுச்சு என்ற குரல் ஒலிக்க, இதோ வரும் என்று கூறி அழைப்பை துண்டித்தவன், என்ன இனியா இது? ஏதோ கொஞ்ச நேரம் உன்னுடைய மடியில படுத்துக்கணும்னு ஆசையா இருந்தது, படுத்துக்கிட்டேன். ஆனா அசதியில தூங்கியே போயிட்டேன். நீயாவது என்னை எழுப்பி இருக்கலாமே. ரெண்டு மணி நேரமா உன்னுடைய மடியில படுத்து தூங்கி இருக்க, உன் கால் வலிக்கலையா? ம்ஹும் என்று தலையசைத்தவளை ஆசையாய் அணைத்து கொண்டவன் சாரி என்றான். எதுக்கு இந்த சாரி? தெரியாம உன்னை நான் ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன். அதுக்கு இது என்ன பெரிய கஷ்டம்? நீங்க இப்படி பேசுறதுதான் எனக்கு கஷ்டமா இருக்கு. சரி வா, டைம் ஒன்னாயிடுச்சு, சாப்பிடலாம். அவளை அழைத்து கொண்டு கீழே வந்தவன் அவளை உணவு மேஜை முன் அமர்த்தி அவனே பரிமாறினான். தடபுடலான விருந்து ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அதை கண்டு அவளுக்கு வியப்பு. என்ன மட்டும்தானே கூப்பிட்டிருக்கீங்க? ஆமா, எதுக்காக இவ்வளவு சமைக்க சொன்னீங்க? நீ என் மகாராணியாச்சே, எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல், அதனாலதான். உட்காருங்க, உங்களுக்கு நான் பரிமாறுறேன். அவன் அமர அவள் அவனுக்கு பரிமாற இருவரும் ஏதேதோ பேசியபடியே உணவை முடித்தனர். வீட்டை முழுமையாக சுற்றி பார்க்க விரும்பியவள் அவன் கரம் கோர்த்து வீடு முழுவதும் வலம் வந்தாள். அவனோடு சிறிது நேரம் அமர்ந்து பேசிக் கொண்டிருக்க மாலையாகிவிட்டது. டீயும் லைட்டான டிஃபனும் வந்துவிட அதை முடித்தவள், இனி நான் கிளம்புறேன் என்று கூறி எழுந்து கொள்ள, நைட் சாப்பாடு ரெடி பண்ண சொல்லிடுறேன், அதையும் சாப்பிட்டுட்டே கிளம்பேன்.
முடியவே முடியாது. இப்பவே வீட்டுல தேட ஆரம்பிச்சிருப்பாங்க. இனியும் லேட்டானா கண்டிப்பா போன் வரும். நான் மாட்டிப்பேன். ஃப்ரெண்ட் வீட்டுக்கு போறேன்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். சரி வா, நானே உன்னை கொண்டு போய் விட்டுடுறேன். கார்கியை எடுத்துக்கொண்டு அவளோட வாசலுக்கு வந்தவன், ஆமா என்னுடைய அட்ரஸ் உனக்கு எப்படி தெரியும்? சுகன்யா கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டியா? இல்ல. அப்புறம் எப்படி? ஒரு தடவை நாம சந்திச்சுக்கும் போது உங்களுக்கு ஒரு கால் வந்தது. போன்ல பேசினவர்கிட்ட உங்க அட்ரஸ் நீங்க சொன்னீங்க, அந்த நினைவுதான். கார் டிரைவர் சீட்டில் அவன் ஏறி அமர அவன் அருகில் அவளும் ஏறி அமர்ந்தாள். கார் மெல்ல நகர்ந்தது. வீட்டில் வேலை செய்யும் அனைவரும் வியப்போடு அந்த காட்சியை பார்த்தனர். சார் எந்த பொண்ணையும் வீட்டுக்கு கூட்டிட்டு வர மாட்டாரு. ஆனா இந்த பொண்ணு ரொம்ப அதிசயமா சாரை தேடி வீட்டுக்கே வந்திருக்கா. அந்த பொண்ணை பார்த்ததும் அவருக்கு எவ்வளவு சந்தோஷம். ஒருவேளை சார் கட்டிக்க போற பொண்ணோ? வேலை ஆட்கள் தங்களுக்குள் பேசிக் கொண்டனர். இனியாவை பத்திரமாக வீட்டில் விட்டுவிட்டு அவன் திரும்பினாலும் அவனது பாசமும் தன்னை தாயாக நினைத்து மடியில் சாய்ந்த அந்த நிகழ்வும் அவள் மனதில் அப்படியே தங்கிவிட வாழ்ந்தால் வசீகரனோடுதான் என்று முடிவு செய்தாள் இனியா. இனியா உடை மாற்றிக் கொண்டிருக்கும் போது அவளது செல்போன் ஒலித்தது. அழைப்பது யார் என்று பார்த்தாள். சுகன்யா அழைக்கிறாள். ஒரு நொடி யோசித்தவள் அழைப்பை ஏற்றுக்கொண்டாள். சுகன்யா எப்படி இருக்க என்று கேட்டாள். ம், ரொம்ப நல்லா இருக்க. நீ எப்படி இருக்க? நானும் ரொம்ப நல்லா இருக்கேன். ஆமா, நீ இப்ப எங்க இருக்க? சந்தேகமாக கேட்டாள் சுகன்யா. வீட்டுலதான். ஏன் கேக்குற? வீட்லயா? சும்மா சொல்லாத, வெளியே எங்கேயோ இருந்து பேசுற மாதிரி தோணுதே. அம்மாவுக்கு என்ன திடீர்னு என் மேல இப்படி ஒரு சந்தேகம்? வெளியில இருக்கிறனா வீட்டுல இருக்கேன்னு சொல்லி பொய் சொல்லுவேன்னு நீங்க ஏன் சந்தேகப்படுறீங்க? சந்தேகம் இல்ல, ஆனா எங்க அம்மா கிட்ட பேசுறியா? ம், ஆண்டி கிட்ட போனை கொடு. செல்லை கொண்டு வந்து தன் அம்மாவிடம் கொடுத்தாள் இனியா. அம்மா சுகன்யா கூப்பிடுறா. செல்லை வாங்கிய அம்மா, எப்படிமா இருக்க சுகன்யா என்று கேட்டார். நல்லா இருக்கேன் ஆண்டி. அங்கிள் எப்படி இருக்காரு? நல்லா இருக்காருமா. இலக்கியா அக்கா, குட்டி பாப்பா எல்லாரும் எப்படி இருக்காங்க? எல்லாரும் நல்லா இருக்காங்க. அதற்குள் குழந்தை அழ ஆரம்பிக்க இலக்கியா அம்மாவை அழைத்தாள். குழந்தை அழறா அம்மா, நான் போய் என்னன்னு பாக்குறேன். செல்லை இனியாவிடம் கொடுத்து விட்டு குழந்தையை தூக்கி கொண்டார் அம்மா. செல்லை வாங்கி கொண்ட இனியா, என்னோட அன்பு தோழிக்கு திடீர்னு என் மேல என்ன சந்தேகம்? பேசியபடியே தன் அறைக்கு வந்தாள். இல்ல இல்ல, இன்னைக்கு வசீகரனோட பிறந்த நாள் இல்லையா? அவர் வேற உன்னை வீட்டுக்கு கூப்பிட்டதா சொன்ன, அவர் வீட்டுக்கு போயிருப்பியோன்னு ஒரு சந்தேகம். என்ன சந்தேகப்படுறியா? சாரி டி. சாரி எல்லாம் எதுக்கு சுகன்யா? நான் அவருடைய வீட்டுக்கு போய் அவரை நேர்ல வாழ்த்திட்டு அவரோட உட்கார்ந்து விருந்து சாப்பிட்டுட்டு இப்பதான் வீடு வந்து சேர்ந்தேன். என்னடி சொல்ற? சுகன்யாவின் குரலில் அதிர்ச்சி. ஏண்டி இப்படி அதிர்ச்சி ஆகுற? உன்னதான் அங்க போக வேண்டாம்னு சொன்னேன்ல.
என்னடி இது, எனக்கு எவ்வளவு பெரிய உதவியெல்லாம் பண்ணியிருக்காரு, கூப்பிடும் போது போக முடியாதுன்னு எப்படி சொல்றது? அப்படிதான் சொன்னேன். அது மரியாதையா எனக்கு படல. அதுதான் ஒரு மரியாதைக்கு போயிட்டு வந்தேன். சரி, இனிமே தனியா எல்லாம் அவர் வீட்டுக்கு போகாத, அது உனக்கு நல்லதில்ல. அவள் பதில் கூறவில்லை. என்னடி பேச்சையே காணோம்? சாரி சுகன்யா, எனக்கு அவரை ரொம்ப பிடிச்சிருக்கு. நான் அவரை காதலிக்கிறேன், அவரும் என்ன காதலிக்கிறாரு. இனியா என்று அலறியே விட்டாள் சுகன்யா. ஏண்டி இப்படி கத்துற? இனியா, அவர் உங்ககிட்ட ஏதாவது தப்பா நடந்துகிட்டாரா? இல்லடி, அப்படியெல்லாம் எதுவும் இல்ல. ஏன் கேக்குற? இனியா, இங்க பாரு, அவர் உனக்கு ஏத்தவரெல்லாம் கிடையாது. நீ அவரை மறந்துடு, அதுதான் உனக்கு நல்லது. நீ போன வை, நான் அவர்கிட்ட என்ன ஏதுன்னு கேக்குறேன். அழைப்பை துண்டித்தாள் சுகன்யா. இனியா எதுவும் புரியாமல் விழித்தாள். பகுதி ஆறு நிறைவடைந்தது. பகுதி ஏழில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.